எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காய் இருந்தது வீட்டில். சரி பாவக்காய் வச்சு ஏதாவது ரெசிபி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பிரியாட்ட கேட்டேன்.
ஸ்நாக்கு.
ஏதாவது ஸ்னாக்ஸ் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு பிரியாவை கேட்டேன். சரி பிரியா வந்து பாவக்காய் வச்சு பஜ்ஜா ஆ Bajji செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியா சொன்னுச்சு.
ஆமாம், Bajji,
சரி இப்போ அதை தான் செய்ய போகிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொன்று என்ன செய்யலாம்னு சொன்னேன்.
நேந்திரம் சிப்ஸு.
ஓ, nendran chips செய்ய போறியா?
இல்லைன்னா பாவக்காய் சிப்ஸ் தான் பண்ணலான் இருந்தேன்.
ம்.
நேந்திரம் காய் இருந்ததுனால நேந்திரம் பழம், அதனால் அதை வந்து சிப்ஸ் வந்து பண்ணிடலாம்.
ஏ இது யார் வாங்கிட்டு வந்தது? நான் வாங்கிட்டு வரவே இல்லையே.
இது வந்து வாங்கிட்டு வந்து மூணு நாள் ஆச்சு.
எங்கே வாங்கிட்டு வந்தீங்க?
கோவிலுக்கு போயிருந்தோம்ல அன்றைக்கி, அப்பா அம்மா வெட்டிங் டே அன்றைக்கு.
ஓ அங்கே. ஆ.
அப்போ வரும்போது அந்த லூலு மால் போயிட்டு வந்தோன்னு சொன்னல, அப்போ இருந்துச்சா?
ஓ
சரி எங்கள் அம்மா வாங்கினாங்க, அதுலேருந்து எனக்கு நா நாலு வாங்கினாங்க, ரெண்டு அவங்க எடுத்துக்கிட்டு ரெண்டு எனக்கு கொடுத்தாங்க, எதனா பண்ணிக்கோ அப்படின்னு.
ஆ ம்.
சரி நம்மளும் சிப்ஸே போடலாம், நீங்கள் சாப்பிட்லல்ல, அதனால சரி ஆ ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சரி சரி. ஆமாம். ஸோ ஆரம்பிச்சிடலாமா? ஓகே, இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம் ஒரே ஒரு பாவக்காய் எடுத்திருக்கேன். இதே வந்து பார்த்திங்கன்னா அதிகம் தான் எங்களுக்கு, அதனால் ஒரு பாவக்காய் எடுத்திருக்கேன். நம்ம வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாவக்காயில் செய்யும் போது கசக்காதா?
கசக்குங்க.
லைட்டாவது கசக்கும் கண்டிப்பாக.
ஆ அது வந்து ரொம்ப கசப்பு இல்லாமல் நம்ம கொஞ்சம் வந்து கசப்பை ஃபஸ்ட்டு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பண்ணணும்.
ஓ
அதுக்காக கசப்பே இல்லாமல் வந்து செய்ய முடியுமான்லாம்லாம் இல்லை.
ஆமாம்மா, அது கரெக்டு தான்.
ஆ ஆ கசப்பு இருக்கும்.
ஏன்னா பாவக்காய்னாலே கசப்பு அதிகமாக இருக்கும்.
அந்த அந்த அதிக கசப்பை கொஞ்சம் நம்ம கம்மி பண்ணிக்கலாம்.
ம்
இந்த மாதிரி கொஞ்சம் இந்த சைஸ்லேயே, ரொம்ப மொத்தமாகவும் போட்டோம்னா நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது வேகாது, சாப்பிட நல்லா இருக்காது.
ம் ஆனால் பாவ
அதனால கொஞ்சம் மெல்லிசாவே வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா விதை இருக்கும் இல்லையா, அதை நான் எடுத்துடுறேன். அப்படியே கூட நீங்கள் பண்ணலாம், எடுத்துட்டும் பண்ணலாம். நான் வந்து எடுத்துகிட்டு பண்ண போகிறேன். இந்த மாதிரி பாவக்காவை வந்து நான் வந்து மெல்லிஸ் மெல்லிஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த விதையெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போது கொஞ்சம் கசப்பு போகிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பண்ணணும். பாவக்காவை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு மட்டுமே போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டாங்கன்னா அது வந்து கொஞ்சம் நேரத்தில் நல்லா ஊறி கொஞ்சம் வந்து கசப்பு வந்து குறையும். அப்போ தண்ணி ஊற்றி கழுவிட்டோம்னா கசப்பு குறைஞ்சிரும். அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம தயிர் ஊற்றிட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நல்லா ஊறினதுக்கப்புறமா கசப்பு வந்து கொஞ்சம் குறையும். இப்போது உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் நிறைய உப்பு போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியும் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா nendran chips பண்ணுற வரைக்கும் அப்படியே வந்து ஊற வச்சுக்க போகிறேன். அப்படியே ஊறட்டும் இதில். இப்போது நேந்திரம் சிப்ஸுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு இருபத்தஞ்சி எம்எல் ஒரு முப்பது எம்எல் அளவுக்கு மட்டும் தண்ணி கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம்.
உப்பு வந்து நல்லா கரையணும், அதனால தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா அது வந்து கரையட்டும். இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு இந்த நேந்திரம் காயை வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற தோல் எடுக்கணும். சிப்ஸுக்கு வந்து நல்லா காயாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது தோல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிச்சு எடுக்கணும். அதுக்கு வந்து சும்மா லைட்டாக வந்து இப்படி லைட்டாக கோடு போட்டு அப்படியே பிச்சு எடுத்துடலாம். மெல்லிசாக மேலே அந்த தோலுக்கு மட்டும் நீங்கள் வந்து கீறி விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி பாருங்கள், அழகாக வந்துடும். இப்போ நம்ம வந்து வாழைக்காவை வந்து சீவிக்கலாம். அப்படி இல்லைன்னா கத்தி வச்சு கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சீவ முடியல அப்படின்னா கத்தி வச்சு மெல்லிசாக கொஞ்சம் பொறுமையாக வந்து கட் பண்ணும்போது சூப்பராக வந்து நம்மளால் கட் பண்ணி எடுக்க முடியும். கொஞ்சம் நேந்திரம் சிப்ஸே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கும், அது நமக்கே தெரியும். அதனால் கத்தி வச்சு கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம், ஸ்லைஸ் பண்ணி. இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம் கத்தியை வச்சு. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம கிட்ட வீட்டில் காய் துருவல் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயே இங்கே வந்து ஸ்லைஸ் பண்ணுறது இருக்கும், வாழைக்காய் சீவுறது, அதில் வச்சு நம்ம வந்து சீவிக்கலாம்.
ம் இதில் டக்கு டக்குன்னு வேலை முடியுதுல்ல?
இல்லை இது மாதிரி இல்லைன்னா ஐயோ விழுந்துருச்சு, உருண்டு ஓடி போயிட்டு. இந்த மாதிரி இல்லைன்னா கத்தியில் கூட நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டிப்ஸு.
ம் ஓகே ஓகே.
கடாயில் எண்ணெயும் ஊற்றி வச்சுட்டேன். ஒரு ரெண்டு துண்டு இந்த வாழைக்காய் போட்டு பாருங்கள், என்ன காஞ்சிருச்சா இல்லையான்னு தெரியும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் வந்து போடுறோம். கடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயை காய வச்சுட்டு அப்படியே டக்கு டக்குன்னு அப்படியே இதுலேயே சீவி விட்டுருவாங்க. இது எண்ணெயில் வந்து தனித்தனியாகவே போயிடும். இப்போ வந்து இந்த மாதிரி ஒட்டி இருக்கும், அதை கொஞ்சம் நம்ம பிரித்து பிரித்து போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு கொஞ்சம் வந்து லைட்டாக அப்படியே கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் பாதி அளவுக்காச்சும் நல்லா சிப்ஸ் வந்து ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு கப்பில் மஞ்சள் தூள், உப்பு, தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கணும். ஒரு பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா அதை சேர்த்துக்கணும். இப்போ நல்லா வந்து பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஸ்பூன் அப்படியே இப்படி தெளித்து விடுற மாதிரி விட்டுக்கோங்க. சும்மா அது ஒரு ஒரு மாதிரி பொறி பொறியாக தான் வருமே தவிர மேலே ரொம்ப தெறிக்காது.
சவுண்ட் இப்படி வருது,
nendran chips லைட்டாக எல்லோ கலரில் தான் இருக்கும். இன்னும் மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்க்கும் போது இன்னும் நல்லா கொஞ்சம் கலராக இருக்கும் அப்படின்றதுனால மஞ்சள் தூளும் நம்ம சேர்க்குறோம். உப்பு வந்து பார்த்தீங்கன்னா சிப்ஸ் பொரிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து உப்பு போட மாட்டோம். இந்த எண்ணெயிலே போடுறது தான் அந்த உப்பு வந்து பிடிச்சிக்கும், சிப்ஸில் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி உப்பு மஞ்சள் தூள்லாம் போடுறோமே எண்ணெய் வேஸ்ட் ஆகிடாதா அப்படின்னு நினைக்க வேணாம். நம்ம குழம்புக்கு தானே செய்கிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழம்பு அது எல்லாத்துக்கும் செய்கிறதுனால ஒன்றும்
வேஸ்ட் ஆகாது என்ன? ம்
ஆ வேஸ்ட் ஆகாது. கேரளாலலாம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயிலே ஃப்ரை பண்ணுவாங்க. நான் வந்து இப்போது
ஆமாப்பா, நான் வந்து கடையை கிராஸ் பண்ணும்போது இந்த இந்த செய்கிறாங்க பார்த்தியா, அந்த கடையை கிராஸ் பண்ணால் போதும் அவ்வளோ ஸ்மெல் வரும்.
ஸ்மெல் வரும்
தேங்காய் எண்ணெயில் செய்கிறாங்க அப்படின்றது நல்லாவே அந்த ஸ்மெல்லு தெரியும்.
தெரியுது. ம் இப்போ நான் வந்து நார்மல் சமையல் எண்ணெயில் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ நல்லா சிப்ஸ் வந்து கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிட்டு வந்துருச்சு, எடுத்துக்கலாம். இந்த கொதியெல்லாம் நல்லா அடங்கிட்டு அப்படியே வந்து மிதக்க ஆரம்பிச்சிருச்சு.
இதே போல் மீதி இருக்கிற எல்லா வாழைக்காவையும் நம்ம சிப்ஸ் போட்டு எடுத்துக்கலாம்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிப்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடல மாவு, கடலை மாவு, கடல மாவு கடல மாவுன்னு சொல்லியே வந்து எனக்கு பழக்கமாயிடுச்சு.
கடல மாவு
இதை அப்படியே கொஞ்சம் சலிச்சுக்கலாம்.
ஃபஸ்ட்டு போட்ட ரவுண்டு பாதி காலி. இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்து நடந்தே ஒருத்தர் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டார்.
ஏங்க டேஸ்ட்டுக்கு ஒரு நாலு கூட சாப்பிடக்கூடாதா? கேமராமேன் கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி ஹெல்ப்லாம் பண்ணுறேன்.
நான்லாம் எங்கள் வீட்டில் இருக்கும்போது தரவே மாட்டேன். ஃபுல்லாக தம்ப்நெயிலுக்கு அழகாக காட்டணும் அப்படின்றதுனால தம்ப்நெயிலுக்கு ஃபுல்லாக தட்டு ஃபுல்லாக வச்சு காமிச்சு முடிச்சுட்டு அப்புறமா தான் தருவேன்.
சரி நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருக்குன்னு ஒரு நாலு சாப்பிட்டேன். அது ஒரு வந்து ஒரு குத்தமாக வந்து சொல்கிறாங்க. எப்படியும் நம்ம தான் சாப்பிட போகிறோம்.
அது வீடியோ காட்டணும்ல கொஞ்சமாச்சும். ரெண்டு வாழைக்காய் போட்டாங்கன்னா கொஞ்சமாக தான் வந்திருக்கு சிப்ஸு அளவு.
அவ்வளோதானா வாழைக்காய் இருக்கா?
இல்லை அவ்வளோதான்.
இல்லை நிஜமாக சாப்பிட்டேன். சிப்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி கடைசியில் தான் ரிவ்யூ சொல்லணும், நான் முன்னாடி சாப்பிட்டேன்.
கடலை மாவை சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் கடலை மாவு எடுத்திங்கன்னா கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க, அதுதான் கணக்கு. இப்போ இது கூடவே மற்ற பொருள்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன்.
கடலை மாவு, அரிசி மாவு, அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள்.
காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். Bajji மாவு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக நல்லா ஃப்ளஃபியாக வரும் அப்படின்றதுக்காக. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவருக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் போல் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் லைட்டாக கலந்து கொடுத்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக வந்து பிசைஞ்சுக்கணும் பஜ்ஜிக்கு. மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாகவே நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்தளவுக்கு கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். இப்போ வந்து அப்படியே ஊறட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மாவு வந்து ஊறட்டும். ஒரு அஞ்சு இல்லை பத்து நிமிஷத்துக்கு மாவு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் Bajji செய்யும் போது ரொம்ப சூப்பராக வரும். பாவக்காவையும் நம்ம ஃபஸ்ட்டே வந்து ஊற வச்சுட்டோம் சிப்ஸ் எல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடியே. அதனால இப்போ நல்லா ஊறிடுச்சு. கொஞ்சம் வந்து கசப்பு வந்து வந்திருக்கும். இப்போ இதை ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி நம்ம ஒரு முறை கழுவி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். இப்போது நல்லா தண்ணியில் கழுவி பாவக்காவை தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாவக்காவை இந்த மாவில் நல்லா டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம வந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா மாவும் பாவக்காயில் ஒட்டி இருக்கும். நல்லா அப்பப்போ கரண்டியை வச்சு ஒரு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி கொடுத்து நம்ம குக் ஃப்ரை பண்ணிக்கிட்டோம்னா Bajji வந்து சூப்பராக வெந்து வந்துடும். பாவக்காய் வந்து வேகணும், கொஞ்சம் டைம் விட்டு வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். கலர் வேணும் அப்படின்னா கடையில் விற்கிற மாதிரி நீங்கள் ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து எதுவும் சேர்க்கல. Bajji வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வடிகரண்டியில் எடுத்துக்கலாம். இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா வடிஞ்சு வந்துடும். மாவு எப்படியும் கடலை மாவு வந்து பார்த்திங்கன்னா மீதி ஆகும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காய Bajji போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு இருந்தால் உருளைக்கிழங்கு கூட ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் கூடவே கடலை மாவை சேர்த்துட்டு வெங்காயம்லாம் போட்டு போண்டா மாதிரி, அதாவது மெது பகோடா மாதிரி கூட பண்ணிக்கலாம்.
ரெண்டு ரெசிபியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. பாவக்காய் Bajji வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாப்பிட்றதுக்கு, nendran chips வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம தேவைப்படும் போதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம், மொறு மொறுப்பாக இருக்கும். இது வந்து அப்படியே எடுத்து இப்போ நாங்கள் வச்சிட போகிறோம். இது வந்து நாங்கள் சாப்பிட்டோம் ஆல்ரெடி செய்யும் போதே. நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்குது பாருங்கள், நல்லா மொறுமொறுன்னு இருக்குது, சாப்பிட நல்லா இருக்குது. அவரும் சொல்லியிருப்பார். இப்போது நம்ம Bajji வந்து சாப்பிடலாம். கசப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இருக்காது, லைட்டாக தான் இருக்கும். கசப்பே இல்லாமல் செய்ய முடியாது பாவக்காய், அது ஒரு உண்மை. அதனால் நீங்கள் இந்த அந்த லைட் கசப்பு தெரியக்கூடாது அப்படின்னா கார சட்னி அந்த மாதிரி நீங்கள் பஜ்ஜிக்கு செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட அதில் தொட்டு சாப்பிடும்போது அந்த லைட் கசப்பு கூட தெரியாது. பாவக்காவோட கசப்பை கொஞ்சம் லைட்டாக குறைச்சிட்டு நம்ம Bajji செய்யும் போது கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எனக்கு ஒன்று நல்லா இருக்குங்க. கசப்பு வந்து லைட்டாக தான் தெரியுது, அந்தளவுக்கு இல்லை. ஸோ சூப்பராக இருக்குது Bajji. நான் வந்து சிப்ஸ் வந்து முன்னாடி சாப்பிட்டு பார்த்துட்டேன், வந்து சூப்பராக இருந்தது.
Bajji ரொம்ப சூப்பராக இருக்குது.
கடையில் செய்கிற மாதிரியே இருந்தது சிப்ஸ் வந்து.